இன்றைய மன்னா. எல்லாம் நமக்கு ஒரு ஆசீர்வாதமே. வேத வசனங்கள். ஆதியாகமம் நாற்பத்தொன்பது இருபத்தைந்து. உன் தகப்பனுடைய தேவனாலே அப்படியாயிற்று. அவர் உனக்கு துணையாயிருப்பார். சர்வவல்லவராலே அப்படியாயிற்று. அவர் உயர வானத்திலிருந்து உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் கீழே ஆழத்தில் உண்டாகும் ஆசீர்வாதங்களினாலும் ஸ்தனங்களுக்கும் கர்ப்பங்களுக்கும் உரிய ஆசீர்வாதங்களினாலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆதியாகமம் நாற்பத்தொன்பது இருபத்தாறு. உன் தகப்பனுடைய ஆசீர்வாதங்கள் என் பிதாக்களுடைய ஆசீர்வாதங்களுக்கு மேற்பட்டதாயிருந்து நித்திய பர்வதங்களின் முடிவு மட்டும் எட்டுகின்றன. ஊழியத்தின் வார்த்தைகள். யோசேப்பின் அனுபவத்தை கவனியுங்கள். அவர் தனது சகோதரர்களால் வெறுக்கப்பட்டு துரோகம் செய்யப்பட்டார். மேலும் அவர் சில கடினமான சூழ்நிலைகளுக்குள் தள்ளப்பட்டார். இருப்பினும் அவருக்கு நடந்த எல்லாம் ஒரு ஆசீர்வாதமே. அவரது சகோதரர்கள் யோசேப்புக்கு செய்தது ஒரு ஆசீர்வாதமாக மாறியது. யோசேப்பு எகிப்தில் தனது சகோதரர்களுக்கு தன்னை தெரியப்படுத்தியபோது அவர் கூறினார், நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம், அது உங்களுக்கு விசனமாயிருக்கவும் வேண்டாம், ஜீவரட்சணை செய்யும்படிக்கு தேவன் என்னை உங்களுக்கு முன்னே அனுப்பினார். ஆதியாகமம் நாற்பத்தைந்து ஐந்து. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்போது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும் படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார் என்றும் யோசேப்பு கூறினார். ஆதியாகமம் ஐம்பது இருபது. நீ எனக்கு பயப்படவோ அல்லது நான் உனக்கு என்ன செய்வேன் என்று கவலைப்படவோ தேவையில்லை, ஏனென்றால் நீ எனக்கு செய்த அனைத்தும் ஒரு ஆசீர்வாதமே என்று யோசேப்பு சொல்வது போல் தோன்றியது. பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்தும் நமக்கு ஒரு ஆசீர்வாதம். காலம், இடம், வானம், பூமி, காற்று, பூமிக்கு கீழே உள்ளவை, அனைத்து நபர்கள், அனைத்து விஷயங்கள் மற்றும் அனைத்துமே, அனைத்தும் நமக்கு ஒரு ஆசீர்வாதமே. ஓ, இதை நாம் விசுவாசிக்க வேண்டும். நமக்கு நடக்கும் அனைத்தும் ஒரு ஆசீர்வாதம். ஆசீர்வாதத்துடன் கூடிய யாக்கோபின் தீர்க்கதரிசனத்தில் முதல் பத்து மகன்களை ஆசீர்வதிப்பதற்கு ஒரு நிபந்தனை உள்ளது, ஆனால் யோசேப்புக்கு அல்ல. யோசேப்பின் ஆசீர்வாதம் நிபந்தனையற்றது. இதை பார்த்தால், ஆண்டவரே, எது நல்லது எது கெட்டது என்று எனக்கு தெரியவில்லை. ஆண்டவரே, உமது சித்தம் நிறைவேற வேண்டும் என்று மட்டுமே நான் ஜெபிக்கிறேன் என்று ஜெபிப்போம். மிக அற்பமான விஷயம் கூட உங்கள் நன்மைக்காக ஒன்றாக வேலை செய்கிறது. உங்கள் அண்டை வீட்டார், மாமியார் மற்றும் நண்பர்கள் அனைவரும் உங்கள் நன்மைக்காக ஒன்றாக வேலை செய்கிறார்கள், ஏனென்றால் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். ஆமென். நாளை தொடர்கிறது.